புரட்டாசி வேறு பிறக்க போகுது. காலையிலேயே குடல் குழம்பு வச்சு இட்லி சாப்பிடுவோம். வாங்க எல்லாரும், வாங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இன்றைக்கி இட்லிக்கு குடல் கறி குழம்பு. இங்கே பாருங்கள், குடல் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ சுத்தம் பண்ணி எப்படி சமைக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க.
ஆமாம், இட்லிக்கும் குடல் கறிக்கும் செம காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் குடல் கறி குழம்பு எப்படி வைக்கிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு சமையல் ஆரம்பிக்கலாம்.
இப்போ எப்படி சுத்தம் பண்ணுறோம்னு பாருங்கள்.
நல்லா வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதில் தான் அந்த குடல் பை இருக்குல்ல, அதை போடுறாங்க அம்மா. அதை போட்டு நம்ம இப்போ உரித்து எடுத்துக்குவோம். அது என்னென்னா ஆறி போயிட்டுனா கொஞ்சம் மரத்து போயிடும். அதனால் அந்த சூட்டோடே எடுத்துடணும்.
அதுக்காக தான் சட்டி சட்டி எடுக்கணும்.
அவங்களுக்கு கையை சூடு பொருட்கள்னு கத்தியால் எடுக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம், எனக்கு சூடு பொறுக்கலை, வயசாயிட்டுல தோல் மெலிஞ்சு போச்சுல்ல, அதனால கை சூடு பொறுக்கலை.
இந்த பாருங்க, கையாலே எடுக்கலாம். பாருங்க,
இங்கே ஈச்சி சூடு வச்சுக்கிட்டு குச்சி ஒன்று எடுங்க, முனிய குச்சை பார்த்து எடுத்துருக்கு. மாட்டிக்கணும். இந்த குடலை பெரட்டி போட்டுறணும். பார்த்தீங்களா எப்படி பெரட்டுறதுன்னு? இங்கே பாருங்க எப்படி பெரட்டுது பாருங்க.
சில பேர் இதில் சுண்ணாம்பு தடவி கூட சுத்தம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவீங்களம்மா.
ஆமாம், அதெல்லாம் லாயக்கப்படாது, இதுதான் நல்லது. எப்படி மாத்திரம் பாருங்க பாருங்க, அந்த குடலும் பிறண்டு போயிடணும். எப்படி இருக்குது? இப்படி தான் மாற்றிக்கணும்.
மாற்றி உருவி விட்டு அதில் போட்டுடணும்.
ஆமாம்,
உருவி விடணும். அப்படியே கையால் உருவி விட்டோம்னா வள வள வளன்னு வரும். அங்கே பாருங்கள், பைய இப்போ நம்ம சுத்தம் பண்ணிட்டோம். மேலே நல்லா எடுத்தாச்சு.
பார்த்தியா? இப்படி தான் இப்படி தான் சுத்தம் பண்ணிக்கணும்.
ஆனால் சில பேர் குடல் சுத்தம் பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டே குடல் வாங்கி சமைக்க மாட்டாங்க.
குடல் புண்ணு குடலை ஆற்றும். குடலில் புண்ணு இருக்குல்ல நம்மளுக்கு, அதெல்லாம் ஆற்றுறது கூடிய சக்தி இதுக்கு உண்டு. குடல் கறி சாப்பிடணும்.
ஆமாம், இப்போ அவங்க உருவி போட்டிருக்கிறத இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு கையில் எடுத்துக்கிட்டு இப்படி நல்லா உருவி விடலாம்.
நல்லா தான் உருவிக்கணும்.
கையாலேயே இப்படி உருவி விட்டிங்கன்னா நல்லா வள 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 வளன்னு அந்த வள வளப்பெல்லாம் போகும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி வேறு இடத்துல போட்டுக்கலாம். கொஞ்சம் சுத்தம் பண்ணுறது கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். ஆனால் சமைச்சிட்டோம்னா நல்லா சாப்பிட்லாம்.
உங்கள் மாதிரி ஆளுகளுக்கு டைம் தான் எடுக்கும், என் மாதிரி ஆளுகளுக்கு டைமெல்லாம் எடுக்காது. அடுக்கடுக்காக இருக்கும்ல பாப்பா குடல், அதெல்லாம் எங்கே இருக்குது?
ஆமாம், எங்கே காணுமே சிறுதானிய குடலை காணும்.
ம் ம்
ஆ, சிறுதானிய குடலே இல்லையே.
இல்லை, யாரும் கேட்டிருப்பாங்க. எப்படி கழுவி இருக்கணும்னு பாருங்க.
இப்போ சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ ஒரு அஞ்சாறு தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்குவோம்.
அவ்வளவுதான், போய் அலசிக்கிட்டாமா அதை.
அதெல்லாம் நல்லா ரெண்டு கையாலையும் நல்லா பிணைஞ்சு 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 ஒரு அஞ்சாறு வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரெண்டு கையால் நல்லா பிணைஞ்சு கழுவணும். அப்போ தான் அந்த வளவளப்பெல்லாம் போகும். மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவியாச்சு.
அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து அருவாமனையில் அரிய முடியாது, வள வளன்னு இருக்குல்ல, அதனால் இது வெந்நீரில் ஒரு சூடு காமிச்சிட்டு நம்ம அரிஞ்சுக்கலாம்.
கொண்டு போய் சூடு பண்ணி கொண்டு வாம்மா.
அது வந்து அந்த பை இருக்குல்ல, அதை அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்னதாக
இங்கே பாருங்கள் எப்படி அரிக்கிறேன்னு.
குட்டி குட்டியாக அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
பாருங்க, இது மாதிரி
அதை அரிஞ்சுக்கலாம், அது அரிய முடியும், அதனால் அதை அரிஞ்சுக்கலாம். இதை அரிய முடியாது, அதனால் வெந்நீரில் போட்டு ஒரு சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
அப்போ நல்லா அரியலாம். அதுக்காக தான் சூடு பண்ணி கொண்டுட்டு வரணும்.
அந்த குக்கரில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன், அதில் இதை போட்டுடலாம். இதை ஒரு சூடு பண்ணி எடுத்துட்டு நம்ம அந்த தண்ணியிலேயே நம்ம மறுபடியும் அரிஞ்சு போட்டு வேக வச்சிடலாம். ஒரு ஒரு நிமிஷம் இருந்ததுனாலே போதும், அதுங்காட்டிலையும் நல்லா விரைச்சி போயிடும், நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துலேயே இங்கே பாருங்கள் நல்லா விரைச்சி போயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். ஆறினோடனே அரிஞ்சிட்டு வந்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. கையில் பிடிச்சி அரிய முடியாது வள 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 வளன்னு, அதுக்காக தான். மற்றபடி உங்களால் அரிய முடியும்னு சொன்னால் நீங்கள் வெந்நீரில் போடாமலே அரிஞ்சிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறினோடனே சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குடல் கறிக்கு இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு பெரிய துண்டு இஞ்சி இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம நிறையாவே அரைச்சி வச்சுக்கலாம், தேவைப்படுறத போட்டுக்கிட்டு மீதி வேணாலும் வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு ஆறு ஏழு பூண்டு எடுத்து இது மாதிரி உரித்து வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம். இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒன்றாவே போட்டு அரைச்சிக்கலாம். அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ தாளிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, ரெண்டு அன்னாசிப்பூ, நாலு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு. இப்போ எல்லாம் பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் பாருங்கள், இவ்வளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் பல்லாரி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு மூணு பல்லாரி கிட்ட. நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். வெங்காயம் பாருங்கள், ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ரொம்பலாம் வறுபட வேண்டியதில்லை கடலை பருப்பு, அதனால தான் நான் வெங்காயம் வதக்கினதுக்கப்புறம் போட்டுக்கிறேன். ஏன்னா அது நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து முன்னாடியே போட்டு வறுத்தீங்கன்னா அது வேகாது, கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். அதுக்காக இப்போ அது கூடவே பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறையாவே இருக்குது. நம்ம வந்து ஒன்று ரெண்டு மூணு ஒரு நாலு ஸ்பூனுக்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். போதும், ஒரு சின்ன குடல் தானே அது, போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி ஒரு வாசம் வர்ற அளவுக்கு வதக்கிக்குவோம். இப்போ இஞ்சி பூண்டெல்லாம் வதங்கி நல்லா ஒரு வாசம் வந்துருச்சு. நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா தக்காளி பழம் நல்லா வதங்குற அளவுக்கு, குழைவாக வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். இந்த தக்காளி கூடயே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்ருவோம். தக்காளியெல்லாம் நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போ மசாலாலாம் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். நம்ம வீட்டில் திருவையில் அரைச்ச மிளகாய்த்தூள். ஏற்கனவே திருகையில் எப்போ திருகையில் எங்கே அரைக்கிறீங்க அப்படின்னுலாம் கேட்டிருந்தீங்க. நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து இந்த ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன், வேணால் பார்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. அவ்வளோதான். அந்த மசாலா ஒரு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கொஞ்சோண்டு குடல் வேக வச்சு எடுத்தோம்ல, அந்த தண்ணியிலே இதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க குடலையும் அதோட சேர்த்துடலாம். இதுக்கு மேலே தண்ணி வேண்டாம், அதுவே தண்ணி விடும். ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு அலசி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். குடல் கறி வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்குது, ஆனால் அது நல்லாவே தண்ணி விடும். அது அவ்வளவுதான். இப்போ தேவையான அளவு உப்பை போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சமாகவே உப்பு போட்டுக்கலாம். நம்ம இட்லிக்கு தான் தொட்டுக்கிட்டு சாப்பிட போகிறோம், அதனால் கொஞ்சமாகவே உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ மூடி வச்சிடலாம். ஆனால் நான் ஒரு அஞ்சாறு விசில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா அது பிஞ்சு ஆடு, அது வந்து சின்ன குட்டி ஆடு தான், அந்த குடலுங்கிறதுனால சீக்கிரமே வந்துடும். ஒரு அஞ்சாறு விசில் வரட்டும். தேங்காய் ஒரு அரை மூடி திருவி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கிட்ட பொட்டுக்கடலை போட்டுக்குவோம், போதும். நம்ம இட்லிக்கு செய்கிறதுனால தான் இந்த மாதிரியெல்லாம் அரைக்கிறோம். நீங்கள் ஒரு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு தேவையில்லை பொட்டுக்கடலையெல்லாம், தேங்காய் மட்டுமே போதும். நல்லா ஒரு திக்காக இருக்கிறதுக்காக தான் ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா ஆவியெல்லாம் போயிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து இன்னும் நல்லா ஒரு திக்கான கிரேவியாக செய்யணும்னா நம்ம மசாலாலாம் வதக்கணும்ல, அது கூடவே இந்த குடல் கறியை போட்டு வதக்குனிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விடும். அப்படியே நீங்கள் வச்சு வேக வச்சிடலாம். நான் வந்து இட்லிக்கு தானே சாப்பிட போகிறோம், அதனால் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். நம்ம இட்லியில் ஊற்றி நல்லா குழப்பி சாப்பிட்ணும்ல, அதுக்காக. சூப்பராக குடல் கறி வெந்து இப்போ நம்ம ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடலாம். இந்த தேங்காயை அது கூட சேர்த்துடலாம். எண்ணெய் சட்டியில் வதக்கணும்ல, அந்த தண்ணியையும் அதில் ஊற்றி இந்த மிக்சி ஜாரில் ஊற்றி அப்படியே கழுவி ஊற்றி விட்ருவோம். அவ்வளவுதான், இட்லிக்கு ஒரு குடல் கறி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஒரு நல்லா ஒரு கொதி வரட்டும், நம்ம இறக்கிக்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இந்த அளவுக்கு திக்னஸாக இருந்தால் போதும் இட்லிக்கு சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இப்போ குடல் கறி நல்லா கொதித்து நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அருமையாக இருக்கா? கடைசியாக புதினா மல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி குடல் கறி குழம்பு வச்சு இட்லிக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ சாப்பிட்டு பார்த்துருவோம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா?
கிருபாகரன் கவினிலா அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க சகல செல்வமும் பெற்று நூறு ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ஹரிஹரன்கிறவங்க, அப்புறம் மீனா, குளஞ்சிநாதன், இவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு நல்ல பொண்ணு அமைஞ்சு நல்ல மணமகன் அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், சீரும் சிறப்புமா அமோகமாக இருக்கணும், நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
பாலசாந்திங்கிறவங்க வீடு கட்டணும்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்களாம். அவங்களுக்கு நல்லபடியாக அவங்க கனவு நிறைவேறணும்னு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க நினச்சது நடக்கணும், அமோகமாகவும் இருக்கணும், சட்னா வீடு கட்டி முடித்து நல்லபடியாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சாய் சஞ்சய்ங்கிறவங்க நல்லா படித்து நல்லா முன்னுக்கு வரணும்னு சொல்லி அவங்க வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
பிள்ளைங்க நல்லா படித்து நல்ல படிப்பாக படித்து நல்லா பட்டம் வாங்கி அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, குடல் குழம்பெல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ சாப்பிடுவோம் வாங்க.
நல்லா இருக்காப்பா குடல் கறி இட்லியும்?
அருமையாக இருக்குது குடல் கறி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.
ஆ வாங்குறேன், வாங்க.
பிடிச்சிருந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. பாய்.
சரி சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்குப்பா.
குடல் குழம்பு சூப்பர் குழம்பு. குடல் கறி எப்படி சுத்தம் பண்ணினேன், எப்படி சமைச்சோம்னு பார்த்தீங்களா? எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.